Oh. <laughs>

இப்படி ஒரு வாழ்க்கையை ஒரு லைஃப் ஸ்டைலையும் அதனால நம்ம உடம்ப நம்மதான பாத்துக்கிறோம் ஆனால் எழில் அவர்கள் கூப்பிட்டப்போ என்னால் மறக்க முடியல அது அதில் கலந்துக்கிறோம்

அளவுக்கு திரைக்கதை அமைக்கிறேன் யார் நடிச்சார்கள் திரைப்படம் அப்படிப்பட்ட என் மகன் விஜயுடைய வாழ்க்கையில் எத்தனையோ படங்கள் படுகின்ற

कृपया प्रोटोकॉल के अनुसार आगे बढ़ें। அடுத்து الطلبه உடனா நல்ல ஞாபகம் இருக்கு చంద్రேஷ் சார் तिरங்களரை தூண்டி 27 வருடங்களுக்கு மேல 100 பேரை அந்த கரிகை

அவர் பண்ணி இருந்த ஸ்கிரீன் பிளே நான் ஒரு அந்த முழு கதையை கேட்ட அப்பதான் வந்து நான் வந்து விஜயோட மற்றவங்களாம் சொல்லுவாங்க என்ன ஆயிரத்தி கதைன்னு கதைகள் சொல்லுவாங்க என்ன பத்தி நான் கதை கேட்கும்போது விஜய் அப்பா வாக்கு ஒரு ஒரு சாதாரண பப்ளிக் படம் ஒரு பப்ளிக்கா தான் தர அந்த கதையை கேட்டேன் அப்படி ஒரு பப்ளிக்கா ஒன்னு ரெண்டு கேள்விகள் கேட்டேன் அந்த கேள்வி கூட ஒரு ஹஸ்பண்ட் டைரக்டர் சின்சியரான ஒரு ஹஸ்பண்ட் டைரக்டரா கேட்டேன் ஜாதகம் அடிக்கிற ஹஸ்பண்ட் டைரக்டர் சின்சியரான ஹஸ்பண்ட் டைரக்டர் என்ன அழைக்கணும் இந்த கதை ஜெயிக்கணும் நம்ம டைரக்டர் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க சின்சியரான ஹஸ்பண்ட் டைரக்டர் அப்படி ஒரு சின்சியரான ஹஸ்பண்ட் டைரக்டர் நான் எல்லாத்துலேயும் கதை கேட்கிற எல்லாத்துலேயும் கேள்விகள் தான் கேட்டாங்க அதுக்கு சால்வ் பண்றது அவங்க இஷ்டம் அதை ஏற்றுக்குறது தான் அவங்க பேசுவோம் இல்ல இல்ல நான் இப்படி தான் சொல்றது தான் அவங்க பேசுவோம் அப்படி வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிட்டு படமாக இருக்கும்போது இந்த கேள்வி தான் கேட்டோமே படத்தை இல்லை அப்போ அதை உண்மாங்க அப்படி பட்டவுக்கு ஏற்படாது இன்னைக்கு இத்தனை வருஷம் நிச்சனம்

ஏன்னா அம்மா இருபத்தி மூணு வருஷத்துக்கு கூட வச்சு அந்த கடைசி நேரத்தில் தூக்கிட்டு போனேன் அதனால தான் நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கிறேன் தாய் எங்க நம்ம உயர்த்த கடவுள் நம்ம உயர்த்திட்டே எந்த மாற்று கருத்து இல்லை என்ன நான் பார்த்திருக்கோம் இளைஞர்களுக்கு அதை நான் சொல்லிட்டேன் नम तेरी जगह डलो, नम तेरी जगह डलो, अंदर करावण हमें ये परंपरालू तरस, ये इंद्रताय अंदर से, यानी अगर हम कभी उल्टे करें, तबर्त करें, मेटल बताए दिया सुरी। இப்ப இருக்கு ஆடிய ஹீரோக்காக படம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க கதையை பத்தி கவலையே இல்லை பத்தி கவலை இல்லை அந்த ஹீரோக்காக பலம் முடியாது சொல்றேன் அதே I don't know if you're going to eat some of कटी कटी में दौड़ रहे हैं साबित रहते हैं सोने दे सेकेंड आर्ट्स को मांगरी इतनी सर बड़ों का अंजनाले गुनाले तो तस्कर बना रहे हैं सर ये दिन तो मांगरे ने तरंगी के ना कड़े आते सर अगर वो तकपड़े हैं तो तम पुले ये बंदी तो ऊपर कर लो सर साथ उठ के आप रोना सर अभी क्या पड़ता है अपराध को बढ़ाएगा आप बड़ा लिस्ट पर எல்லாரும் வச்சு செஞ்சு சொல்றேன்னா இந்த மாற்றி இருப்பாங்க நான் சொல்றதே சொல்லியிருக்கோம் இந்த படத்தில் சொல்ல வந்த இந்த விமர்சனங்களை தாங்கிக்கிற தைரியம் இல்லை

எனவே பதில் சொல்லாமல் திரைப்படத்தில் பதில் சொல்லிருக்கா இன்னைக்கு ஜெயிச்சுட்டே இருக்க அதிக வந்து தருகிறேன் நம்பிக்கை நான் சொல்றேன் ஒரு அப்ப ஸ்தானத்துக்குறேன் இல்ல ஒரு அண்ணன் வருகின்ற இளைஞர்கள் வந்து ஒரு கண்டோட வாங்க அடுத்தது உங்களுக்கு ஒரு போக்கு

இந்த இடத்துல சொல்ல எழுநிலைய பற்றி சொல்றது நான் ஒரே ஒரு கேள்வி கே அவருக்கு யாரும் இருக்கும்னு நினைக்கிறேன் என்ன கேள்வி அந்த கேள்வி படத்துல பயந்து சொன்னாரு குல்லா அந்த பக்கமும் இல்லை வெளிவிடா பக்காலு அந்த படம் அப்ப என்ன விஜய் வந்து பெரிய சூப்பர் ஸ்டா இல்லையே அந்த கரி அவரை பத்தி சின்ன சொல்ல போனா

பொறுப்புணர்ச்சி ஒரு ஹீரோ எனக்கு தலை வாழ்க்கை யாருக்கும் தெரியாது ஒரு காட்சி தனியழிச்சு பார்த்திருக்க நான் சொல்றது தெரிவிச்சு தனியாக மதவர் பார்த்திருக்க ஒரு படத்தில் ஏன்

மக்களின் மீது அன்பு கொள்ளக்கூடிய ஒரு இளைஞர்களை உருவாக்கணும்னா அவர்கள் இந்த படம் ஒரு பொருளாதார இடையில நிறைய அவர் கீமர் தந்தாரு கீமர் தான் அப்படின்ற எனக்கு இருந்து

என்ன படம் எடுக்கிறார் ஒரு பெரிய ஸ்டார் இருந்தால் ஒரு நல்ல நடிகரை வச்சு படம் எடுக்கிறார் அவர்கள் இந்த ஆரம்பகால படங்கள்லாம் நல்ல படங்கள் பண்ணிட்டு இருந்தார் இடையில சினிமா சமீபத்தில் ஓட்டிக்குள்ள ஒரு படம் பார்க்க

அதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் சரி ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று இல்லாமல் இறைவனை என்று